இப்போ இந்த பள்ளர்கள் மல்லர்கள் என்பது சொல்லுக்கு என்ன பொருள்? ரெண்டும் ஒன்றுதானா அல்லது வெவ்வேறு பொருளா என்ற விளக்கத்தை பாவாணர் கூட சொல்லலை. ஏன் அவர் சொல்லாமல் விட்டாருங்கிறது எனக்கு வருத்தமாக இருக்குது. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சொற்களுக்கெல்லாம் வேர்ச்சொல் காட்டியவர் அந்த பள்ளர் மல்லருங்கிற சொல்லுக்கு அவர் விளக்கமே கொடுக்கல. என்னை பொறுத்த வரையில் அந்த சொல்லை நாம் பிரித்து பார்க்கின்ற போது ரெண்டும் வேறு வேறு சொல்லுது. ரெண்டு சொல்லுக்கும் வேர் சொல்லே வேறு. ஆக ரெண்டு சொல்லும் ஒரே பொருளை குறித்தது இல்லை. இப்போ பள்ளர் என்ற சொல்லுக்கு பல் என்பது வேர் சொல். பல் என்பதற்கு பள்ளமானது. பல் அம், அம் என்பது நீர்மைத்தன்மை கொண்டது, தண்ணீர் தன்மை கொண்டது அம். பல் அம் என்பது பள்ளமான நீர்த்தன்மை உடைய நிலம் என்று பொருள். பள்ளம் என்பதற்கு அதான் பொருள். இந்த பள்ளத்தில் வேளாண்மை செய்கிறவர்கள் பள்ளர்கள். இதுதான் பள்ளர் என்ற சொல்லுக்கான பொருள். இப்போ மல்லர் என்ற சொல்லை நாம் எடுத்தோம்னா அந்த சொல்லுக்கான வேர் மல். மல் என்பதற்கு வலிமை, ஆற்றல், திறமை என்று பொருள். இந்த மல் என்ற சொல்லு வீரத்தையும் திறமையையும் ஆற்றலையும் குறிப்பதனால அது மல்லர் என்று நீளுது. மல்லர் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்னா வீரமுடையவர்கள், ஆற்றல் உடையவர்கள், திறமை மிக்கவர்கள் என்றுதான் பொருள். சரி, இந்த ரெண்டு சொல்லும் எப்படி பயன்பாட்டுக்கு வந்தது என்று பார்க்கின்ற பொழுது இந்த இடைக்கால சோழர்கள் விஜயாலயன் தலைமையில் ஆட்சியை பிடித்த போது சம்புவராயர் உள்ளிட்ட 7 படைத்தலைவர்கள் அந்த இடைக்கால சோழர்களுக்கு ஆதரவாக நின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் இங்கே பாண்டிய அரசு வீழ்ச்சி அடைந்தது. அந்த 7 படைத்தலைவர்களும் தமிழர்கள்.
இந்த படைத்தலைவர்கள் இந்த பாண்டியர்களுக்கு ஆதரவாக நின்றிருந்தால் ஒரு பாண்டிய பேரரசு 13ஆம் நூற்றாண்டிலே உருவாகி இருக்கும். அந்த தவறை அந்த படைத்தலைவர்கள் செய்து விட்டார்கள். ஒப்புக்கு கூட அந்த வடபகுதியில் இருந்த அந்த படைத்தலைவர்கள் பாண்டியர்களுக்கு உதவவில்லை. அந்த சூழ்நிலையில் மதுரை தென் மாவட்டங்களில் இருந்த வேளாண் குடி மக்கள் மன்னர்களிடத்தில் நாங்கள் இருக்கோம், கவலைப்படாதீங்க, நாங்கள் உங்களுக்காக போரிடுகிறோம் என்ற அளவில் இந்த வேளாண்மை செய்து வந்த பள்ளர்கள் மட்டுமே இந்த பாண்டியர் படையில் இருந்தாங்க. வேறு எந்த ஜாதியும் கிடையாது. இந்த மக்கள் பாதி நாள் 6 மாதம் வேளாண்மை செய்வாங்க, 6 மாதம் சண்டைக்கு போவாங்க. வேளாண்மை செய்யும்போது அவர்கள் பள்ளர்கள், போரிடும்போது அவர்கள் மல்லர்கள். இதுதாங்க அந்த சொல்லுக்கு பொருள்.